ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். ராகு கேதுக்கள் அச்சம் தரும் ராகு கேதுக்கள் பதிவுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கலாம். ராகு கேதுக்களை பற்றிய மிக நீண்ட அதிகப்படியான பதிவாக இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போதைய காலகட்டத்தில் ராகு கேதுக்களுடைய பிடியில் வந்து அனைத்து கிரகங்களும் போகிறதால ராகு கேதுக்கள் தரக்கூடிய செயல்பாடுகள் எப்படி இருக்கும், அது வந்து எதை போல ஒரு பலனை நம்மளுக்கு தரும், அதில் வந்து நம்ம வந்து எப்படி தன்னை தற்காத்து கொள்வது, இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய செய்த கர்ம வினைகளின் பலன்களை இப்போது ராகு கேதுக்கள் தருவார்கள். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த பலன்களை தருவதற்காக முற்படுவார்கள். இது நம்முடைய கர்ம வினையை மேலும் பெருக்கி நம்முடைய வம்சத்தின் வழி தோன்றல்களை அந்த பலனை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக நீண்ட நெடிய கர்மாவாக இதை மாற்றி நமக்கு வந்து கொடுக்கும். இருள் இருள் கிரகம் வந்து இது. நான் எதுவும் செய்யலை, இது வரைக்கும் நல்லவனாக இருக்கிறேன் அப்படின்னா இந்த காலத்தில் மீண்டும் நீங்கள் தொடர்ந்து நல்லவர்களாக இருப்பதற்கு உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இருக்கணும். புண்ணியத்தை கரைப்பவர், குறைக்கிறவர்களை கரைக்கிறவர், நாம் செஞ்ச புண்ணிய பலனை கரைக்கிறவர் ராகு கேது. நல்லவன் திடீர்னு என்னப்பா நல்லாதான்ப்பா இருந்தாரு, இவர் இப்படி ஆயிட்டார, இது மாதிரி ஆவார்னு சொல்லிட்டு இது மாதிரி செய்வார்னு சொல்லி நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு யாரை நம்ம கை காட்டி சொல்றோமோ அவருடைய புண்ணிய பலன் அங்கே கரைகிறது. ஒரு தீயவன் ஒரு தீய செயலை செய்தால் அவன் கெட்டவன் தான்டா, அவன் என்ன அவன் அப்படிதான்டா இருப்பான் அப்படிங்கிறது வந்து அவருடைய கர்மாவை இன்னும் பெருக்கு இவ்வளோதான். அப்ப நம்முடைய கர்ம வினையை செயல்படுத்தி நல்ல காரியத்தை, நல்ல புண்ணியத்தை, புண்ணிய பலனை நாமும் நம்முடைய முன்னோர்களும் நம்முடைய தலைமுறையும் இந்த வம்சமும் செய்திருந்தால் அந்த புண்ணிய பலனை சிறிது குறைப்பதற்காக ஒரு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய ராகு கேதுக்கள் நம்மை சிறிது சங்கடப்படுத்தி மேலும் தீயவர்களாக மாற்றுவதற்கு, நம்முடைய கர்மாவை வளர்ப்புவதற்கு நம்மை செயல்படுத்தி தூண்டி பேராசைப்பட வைத்து நம்மை மேலும் தீயவர்களாக மாற்றி தன்னுடைய கர்ம வினையை மேலும் கர்மாவை மாற்றிக்கொள்வதற்கு செயல்படுத்துபவர்கள் ராகு கேதுக்கள். அதனால்தான் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்க அசப கர்மாவை செய்ய நம்மை தூண்டி பேராசைப்பட வைத்து அதில் வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க. நல்லா புரிஞ்சுவாங்க, தோக்க வைக்க மாட்டாங்க.
ராகு கேது, ராகுவுடைய விஷயம் வந்து அதுதான். நீங்க சட்டத்திற்கு புறம்பான, சமுதாயத்திற்கு புறம்பான, தனி மனித ஒழுக்கத்திற்கு புறம்பான செயல்களில் உங்களை ஈடுபடுத்தி அதில் வெற்றியை கொடுப்பார்கள். ஜெயிச்சிட்டேன், சம்பாரிச்சிட்டேன், அனுபவிச்சிட்டேன், எல்லாத்தையும் சொல்ல வைப்பார். ஆனா அது எப்படி கிடைச்சது அதுதான் கஷ்டம், அதை சொல்ல முடியாது. திடீர் பணக்காரன், திடீர் அதிர்ஷ்டசாலி, திடீர் திடீர் என்று நடக்கக்கூடிய மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் சார் எல்லாமே திடீர்னு தான் நடக்கும். அந்த திடீர்னு நடக்கிறது அதிர்ஷ்டம்னு சொல்றது தொடர்ந்து இருந்தது அப்படின்னா அது புண்ணியம். அதனாலதான் லாட்ரி சீட்ல பிரைஸ் வந்த யாராவது ஒருத்தங்க அது இந்த பிறவி இல்லை, அந்த குடும்பம் அந்த குடும்பம் அதை கொண்டு ஒரு ரெண்டு தலைமுறையாச்சும் மேன்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க அந்த தலைமுறை அவரே வாங்கினவரே அவரேச்சும் இருக்காரா? சூதாட்டத்தில் வெற்றி பெற்றவர்கள் பெரிய கோடீஸ்வரர்களாக மாறினவங்க யாராவது தொடர்ந்து பல வருடங்கள் அதை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்னா இருக்க மாட்டாங்க. காரணம் அதுதான். ஏனென்றால் திடீர்னு ஏற்பட்ட ஒரு விஷயம், அது ஏன் வந்ததுன்னு தெரியாது, ஏன் போச்சுன்னு தெரியாது. அவர் தடுமாறிட்டு இருப்பார், அவரு இருந்த இடத்துக்கே வந்துடுவார். இது செல்வத்தை குறிக்கிறது. படிப்பு, உலகத்தின் பெரிய பல்கலைக்கழகங்கள்ல படித்து முதல் மாணவனாக தேர்ந்தெடுத்து தேர்வு செய்த மாணவன் எவ்வளவு பேர் வந்து அதே ஒரு புகழோட உச்சியில் இருக்கிறாங்க. அவங்களுடைய திறமை வெளிப்பட்டது இல்லை, அவங்க பேசப்படுறவங்களா இருக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இவர் வந்து ஃபர்ஸ்ட், இவர் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். அதுக்கப்புறம் அவர் ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து இத்தனை கோடி ரூபா சம்பளத்தில் வந்து இவர் வந்து வேலைக்கு போயிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவர் எந்த நிலைமையில இருக்காருன்னு சொல்லிட்டு யாராவது வந்து சொல்ல முடியுமா? அதை திரும்பி பேசப்பட்டிருக்குதா? இதெல்லாம் திடீர்னு நகரக்கூடிய நிகழ்வுகள். இதை போன்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பார். இது உங்களுடைய புண்ணிய பலன் இருந்தது அப்படிங்கிறதுனால தான் கிடைக்கும். அந்த புண்ணியத்தை சிறிது கரைக்கிறது, கரைச்சி அந்த புண்ணிய அந்த உயர்வை வந்து கொடுப்பார். புண்ணியம் பண்ணலைங்க அப்படின்னா ஏதாவது தகுதித்தம் பண்ணி சட்டத்திற்கு புறம்பாக அந்த உயரமான வெற்றியை பெறுவதற்காக நம்ம சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்டு மாட்டிப்போம். இவ்வளோதான், எந்த ராகு தான் பெறுவார். அப்போ நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். உலக அளவில் பேசக்கூடிய அந்த விளையாட்டுன்னு சொல்லக்கூடிய ஒலிம்பிக்கில் வந்து எவ்வளோ பேர் வந்து ஜெயிச்சு அவங்க வந்து தப்பாக ஜெயிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பரிசை திருப்பி வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எங்கேயோ ஒன்று அங்கே ஒன்று இங்கே வாங்க நடக்கும், எங்கேயோ நடக்கணும். இப்போ வந்து நிறைய இடத்துல நடக்கும், நிறையா நடக்கும். அதனால தான் இந்த பதிவை சொல்கிறது. இப்போ வந்து எல்லா துறைகளிலும், அனைத்து துறைகளிலும், அனைத்து செக்டார்லையும் இந்த விஷயம் நடக்கும். அதனால தான் இதை பெருசாக சொல்கிறோம். ஏன்னா எல்லா கிரகங்களும் இருக்கு இல்லையா? எல்லா கிரகங்களும் தான் போய் ராகு போய் மாட்டிக்கிறாங்க, போய் வாண்டடாக போய் வாங்க மாட்டுறாங்களே. அதனால தான் இதே மாதிரி நேரத்துலலாம் வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு ஒருத்தர், ஆயிரம் வருஷத்துக்கு ஒருத்தர் வரக்கூடிய கிரக இணைவுகள் இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எப்போதும் வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் எங்கே வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நிலைப்பாடு இருக்குது. அப்போ இந்த காலத்தில் வந்து இதை சரி செய்வதற்காக, இதை ஒழுங்குபடுத்துவதற்காக நிறைய பேர் போராடவும் செய்வாங்க. ஏன்னா இது வந்து இதே மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் வருது, இதை ஒழுங்குபடுத்தவே முடியாது, அதை தெரியாமலே சொல்ல சொல்ல மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்னா யாரும் வந்து இதை வழிகாட்டுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அமைப்பும் வரும், வராமலாம் இல்லை. இந்த காலகட்டங்கள் இதே போல அமைப்பு, அதை வந்து நெறிப்படுத்துவதற்காக ஏதோ ஒருத்தங்க ரெண்டு பேரும் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வருவாங்க. இதெல்லாம் சரியில்லை, இப்படி இருங்க இப்படி இருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று அவங்களுக்கு தெரிந்த வகையில் வந்து சொல்கிறதுக்கு வந்து வருவாங்க. இதுதான் இந்த நேரத்தை வந்து நாம் எடுத்துக்கிறோம். அப்போ இது என்ன செய்து, ஒவ்வொரு தனி மனிதனும் எதை நோக்கி போகிறான், அல்லது அனைத்து மதங்களும் நம்மை வழிநடத்தக்கூடிய பாதை, அதற்குன்னு ஒரு பாதையை வடிவதற்கான பாதையை உருவாக்குவதற்கான ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அது கடைசியில் இங்கே தான் போய் சேரணும், இங்கே தான் போய் சேரணும்னு சொல்கிறோம் இல்லையா? அது எது? மோட்சம். மோட்சம்னா பிறவாத நிலை. ஆனால் இப்போ என்ன நடக்கும்? நம்முடைய கர்மாவை செயல்பட வைத்து, பேராசைப்பட வைத்து, அதில் வெற்றியை தந்து, அதில் உச்சத்தில் கொண்டு போய் அமர்த்தி, நம்மை மன மயக்கமடைய செய்து, நாம் என்ன செய்கிறோம்னு தெரியாமல் நம்ம தலகால் புரியாமல் ஆட வச்சு நம்முடைய கர்மாவை வளர்த்து மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதற்கான ஒரு விஷயத்தை இந்த காலத்தில் செய்யும். ஏங்க இது எப்போங்க நடக்கும், இது எல்லாம் தான் நடந்துட்டு இருக்குங்க, தெரியாது சார். அப்படி இப்போ இந்த பிறப்பெடுக்கிறோம் அப்படின்னா நாம் செய்த ஒரு கர்மாவின் பலனை பலனை வந்து அனுபவிக்கணும்ல. அப்போ அந்த அனுபவம் எப்படியா இருக்கும்? பயம். ஏன் மீண்டும் பிறக்கக்கூடாதுன்னு சொன்னோம்? கஷ்டம், துன்பம், துயரம்.
மன இறுக்கம், வேதனை, சந்தோஷமாகவே இல்லை. ஒரு நிமிஷம், ஒரு நாளைக்கு ஒரு நிமிஷம் சந்தோஷமாக இருந்தோம்னா மீதி இருக்கக்கூடிய இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தொம்போது நிமிஷமும் நம்ம கஷ்டப்படுறோம். தேவையில்லை. அதுக்கு நிலையான சந்தோஷமாக பிறக்காமல் இருந்துட்டு போயிடலாம், அது இதை விட மேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அப்போ அந்த ஒரு நிமிட சந்தோஷம் கூட இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு பிறப்பு எடுத்துட்டோம்னா, அதே மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு நம்ம வந்து கிரகங்கள் கொண்டு போயிட்டோம்னா, அதே மாதிரி நீ பிறப்பெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த கர்மாவை வந்து செய்யின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு போயிடுச்சுன்னா, அல்லது பிறப்பெடுக்கிறதுக்கு இந்த கர்மாவிலேயே அந்த துன்பத்தை நான் அனுபவிக்கக்கூடிய ஒரு இடமாயிடுச்சுன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் இறக்கும் நாள் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா நம்மளால் சந்தோஷமா இருக்க முடியாது. நாம் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறோம், செத்து போகலாம், உயிரை எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட கெஞ்சிற ஒரு நிலையை வந்து இந்த வாழற காலத்திலேயே நம்மளுக்கு ஆண்டவன் கொடுத்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவு. ராகு தரக்கூடிய பேராசையின் மூலமாக மறைமுகமாக தரக்கூடிய வெற்றிகள் அனைத்தும் நம்மை இந்த பிறவிலேயே ஏன் என்னை இன்னும் உயிரோட வச்சிருக்கிற ஆண்டவனே என்னை வந்து கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவனிடத்தில் மன்றாடக்கூடிய ஒரு நிலையை வந்து கொடுக்குது. அந்த இடத்துல இந்த ராகு கேதுக்களுடைய கர்மா வேலை செய்யும். மிகப்பெரிய அளவில் வந்து ராகு வந்து செய்வார். அதாவது இந்த கர்மாவை வந்து சரிப்படுத்துங்க, நெறிப்படுத்துங்க. நீங்க எதையும் செய்ய வேணாம்னு சொல்லலை. தனி மனித ஒழுக்கத்தை, மனித ஒழுக்கத்தை, மனிதன் என்னங்க மனசு, மனம் இருப்பவன் தான் மனிதன். அந்த மனசு செய்வதற்கு சங்கடப்படுவதற்கு சங்கடப்படக்கூடிய காலத்தை அந்த காரியத்தை செய்யாது. Simple sir. நம்ம மனசாட்சி ஒத்துக்காத ஒரு விஷயத்த செய்யாதீங்க. நான் செஞ்சிட்டேன் சார், உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு வந்து சொல்லாமல் இருக்கவே இருக்காது. யாராக இருந்தாலும், உங்களுடைய எந்த மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ சின்ன ஆளாக இருந்தாலும், அந்த மனசாட்சி மனம் நமக்கு வந்து உணர்த்தும். போகக்கூடாதுடா தப்பு அப்படின்னு சொல்லும். அதை மீறி போயிட்டோமா ஒரு இடத்துல நம்ம நிறுத்தும். தம்பி நீ தப்பு பண்றப்பா, இது தப்போ, தப்பு பண்றேன்னு சொல்ல, தப்போ யோசி அப்படின்னு சொல்லி சொல்லும். அந்த இடத்துல நிற்கணும். தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து குறி காட்டிடும். ஏதோ விளையாட்டாக ஆரம்பித்தோம், அது விபரீதமாக போகுது போகிறதுக்கு, சும்மா ஜாலியாக வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோம், அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து அதிகப்படியான நேரத்தை எடுத்துக்குது. ஒரு விளையாட்டு, சின்னதாக வந்து ஒரு போதை பழக்கம், கெட்ட சாவகாசம், கெட்ட செயல்பாடுகள், நல்ல செயல்பாடுகள், போகம். சார் இதை இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன் நான். ஒரு காலத்தில் விவசாயம் பெருகி கிராமங்களில் வந்து நிறையா மக்கள் தொகை இருக்கும்போது ஆடு மாடு கோழி நிறையா வளர்ப்போம். அந்த ஆடு மாடு கோழி நிறையா வளர்க்கும் போது ஏதோ ஒரு விழா காலங்களில் தான் வந்து ஆடோ கோழியோ அந்த மாமிச உணவை வந்து சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய கண்ணில் படுற எல்லா உணவுகளும் அதே போல் மாமிச உணவுகளாக தான் இருக்குது. அதை போல விட்டுருங்க. ராத்திரி ரெண்டு மணிக்கு சுட சுட பிரியாணி, ராத்திரி ரெண்டு மணிக்கு சுட சுட இட்லி சட்னி சாம்பார்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் போய் அதை ஆச்சரியமாக பார்த்த காலம் போய் இன்னைக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு சுட சுட பிரியாணி, அதற்கு அவ்வளோ கூட்டம். அதை பெருமையாக பேசணும். நம்ம மனம் அமைதியாக தூங்கக்கூடிய காலம். நான் இதை தப்பு சரின்னு சொல்லலை. அவங்கள கேட்டால் நாங்கள் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வரோம், போகிற வழியில் இது இருக்குது, இந்த வாசனை எனக்கு பிடிச்சிருக்குது, என்ன அது இழுக்குது. என்ன சொல்கிறாங்க? அந்த வாசனை என்னை இழுக்குது, அதனால் சாப்பிட்றேன். அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ராத்திரி ரெண்டு மணிக்கு இந்த சுவை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ராத்திரி ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு அலாரம் வச்சு எழுந்திருச்சு போய் அதை சாப்பிட்டு வந்து படுக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க சார். வேலைக்கு போயிட்டு வர்றவங்க ஒரு ஊருக்கு போகிறாங்க, எதிர்பாராத விதமாக அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம், அதை ஒரு நாள் சாப்பிட்றோம் அப்படின்னா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. எட்டு ரெண்டு மணிக்கு கடை வந்துடும், ரெண்டு மணிக்கு பிரியாணி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு அலாரம் வச்சு தூங்கிட்டு இருக்கிறவங்க எந்திரிச்சு போய் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை எது சார் ஏற்படுத்துது? ஒழுக்கம் என்பது நம்முடைய செயல்பாடு. ஒரு சிஸ்டமேட்டிக். ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், பத்து மணிக்கு தூங்கணும், படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிஸ்டம் வச்சுருக்கோம் இல்லையா? பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். இரவு பள்ளி வந்து இன்றைக்கும் வந்து பெருசாக ஷைன் ஆகலை சார். இன்றைக்கும் பள்ளியில் வந்து அது யாராக இருந்தாலும் படிக்கிறவங்க வந்து விடியாம எந்திரிச்சு படிங்க, மனசில் பதியுன்னு சொல்கிறாங்க. மாலையில் ஈவினிங்கில் போய் விளையாடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்? பள்ளியில் கொடுக்கக்கூடிய எந்த அந்த அட்டவணை இருக்கு இல்லையா, டைம் டேபிள், எங்கேயாச்சும் ஒம்பது மணிக்கு வந்து முதல் பீரியடு வந்து விளையாட்டுன்னு சொல்லிட்டு இருக்குதா? ஏன் ஏன் அதை வகுத்தாங்க? நீங்கள் வகுக்கல, நான் வகுக்கல. அட நான் வகுக்கல, நீங்கள் வகுத்துருக்கலாம். அந்த வகுத்த அந்த டைம் டேபிளை போட்ட ஒரு குழுவில் வந்து நீங்கள் கூட இருந்திருக்கலாம். ஏன் அதை செஞ்சீங்க? அது ஒரு சிஸ்டம். அந்த நேரத்தில் அதை செஞ்சால் அப்படின்னா நல்லது, அதற்கான ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. ஆனால் இரவு ரெண்டு மணிக்கு அதை இன்னும் ஒரு படி மேலே போய் பக்கத்தில் கூட இல்லை, அருகில் கிடையாது, நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கூட இல்லை, நடந்து போகிற டிஸ்டன்ஸில் கூட கிடையாது. இருபத்தைந்து கிலோமீட்டர், ஐம்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற ஒரு இடத்துக்கு இவங்க வந்து காரில் போகிறாங்க. கார்லையோ எதுலையோ உங்களை பயணப்பட்டு போய் அதை சாப்பிட்டு வந்து திருப்பி படுக்கிறாங்க. இதுதான் குறைபாடுன்னு சொல்கிறோம். இதை தான் வந்து ராகு பகவான் செய்வார். இதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கே தெரியும். நல்லா புரிஞ்சுவாங்க, அவங்களுக்கே தெரியும். ஆனால் அதை நியாயப்படுத்துவாங்க. இதே போல விஷயங்களை வந்து ரொம்ப அதிகப்படியாக கொடுப்பாங்க. அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச, நாம் எல்லாரும் வந்து இது வரைக்கும் யோசிக்காத ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த உணவு விஷயத்தை வந்து வேற விஷயத்தையும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கணும். ராகு வந்து இதை தான் செய்வார். பார்க்கலாம், தொடர்ந்து பதிவுகளை பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியம் மூலம் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.